ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது தெற்கு மேற்கு ரெண்டு பக்கம் ரோடுங்க. கீழே வந்து கடை, மேலே வந்து வீடுங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீட்டோட அளவு வந்து இருபத்தி எட்டுக்கு முப்பத்தி ஒன்பதுங்க. இருபத்தி எட்டுக்கு முப்பத்தி ஒன்பது வீட்டோட அளவு. ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குது, தெற்கு மேற்க. போர்ட்டிக்கோ வந்து ஆறுக்கு இருபத்தி எட்டுங்க. கேட்டு வந்து ஆறு அடி கொடுத்துருக்குறோம். நம்ம கிழக்கு பக்கம் இருந்து உள்ளே வரோம். அதோட ஷாப் வந்து இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி ஏழுங்க. இப்போது கடைக்கு கிழக்கு பக்கமாக இருந்து உள்ளே வந்து வடக்கு பக்கம் மேலே ஏறுறேங்க. இந்த மேலே ஏறுமுல்ல படிக்கட்டு, படிக்கட்டு கீழே தான் நமக்கு வாஷ்ரூம் வருதுங்க. அஞ்சுக்கு அஞ்சே காலுங்க. அதோடய வாஷ்ரூம் வந்து அஞ்சுக்கு அஞ்சே கால். கடையில் இருக்கிறவங்க அந்த வாஷ்ரூமை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இதுதான் கிரவுண்ட் ஃப்ளோருக்கான அமைப்புங்க. ரெண்டு பக்கம் ரோடு, இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தேழு கடை, ஆறு அடி கேட்டுங்க. ஆறு அடி, ஆறு அடிக்கு இருபத்தெட்டு அடி பார்க்கிங்க. இது ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போயிடுவோம். படிக்கட்டில் ஏறி மேலே வரும் இல்லைங்களா. லேண்டிங் வந்து மூணு அடிங்க. அடுத்தது அடுத்த லேண்டிங் வந்து மூணு புள்ளி பத்து. ஒரே லேண்டிங் தான். ஒரு பத்து இன்ச்சு தள்ளி அடுத்த படிக்கட்டு படிக்கட்டு கால் வைக்க போகிறோம். அதோடய போர்ட்டிகோ சைஸ் பார்த்தோமா பதினாறு புள்ளி ரெண்டுக்கு அஞ்சு புள்ளி ஆறுங்க. லென்த்து பதினாறு புள்ளி ரெண்டு, வித்து அஞ்சு புள்ளி ஆறு. மெயின் கேட் மெயின் டோரு அஞ்சுக்கு ஏழுங்க. அப்புறம் நம்ம ஹால் பார்த்தோமா இருபதே முக்காலுக்கு பதினாறுங்க. இருபதே முக்காலுக்கு பதினாறு அடி ஹாலுங்க. ஹாலில் நமக்கு டிவி யூனிட்டு, பூஜை யூனிட்லாம் ஹால்லேயே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிற மாதிரிங்க. அதாவது டிவி யூனிட் வந்து இந்தாண்டி வந்து நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி ரெண்டு, ஐம்பத்தஞ்சு, அறுபத்தாறுலாம் வந்துடுங்க. பூஜை யூனிட் வந்து ரெண்டு பெட்ரூமுக்கு சென்டரில் வைக்க போகிறோம். அதான் பூஜை யூனிட்டு. பெட்ரூம் பார்த்துருவோம். பெட்ரூமோட சைஸ் வந்து பதினஞ்சு புள்ளி ஆறுக்கு பத்தே காலுங்க. அதாவது பதினஞ்சரை அடிக்கு பத்தே கால் அடி ஹாலுங்க. அதுலேயே அட்டாச் பாத்ரூம், வாஷ்ரூம் வந்துடுதுங்க. வாஷ்ரூமோட சைஸ் பார்த்தோமா அஞ்சுக்கு நாலரை அடிங்க. அஞ்சு அடியில் அஞ்சு அடி லென்த்து, வித்து வந்து நாலு புள்ளி ஆறுங்க. இதுதான் நமக்கு நம்ம வாயு மூலையிலேயும் நமக்கு வாஷ்ரூம் வருதுங்க. இதில் அட்டாச் பாத்ரூம் அண்ட் வாஷ்ரூமுங்க. இந்த டிவி யூனிட் சொன்ன பார்த்து பார்த்தீங்களா, இந்த ரெண்டு பெட்ரூமுக்கும் இந்த கேப் வருது இல்லைங்களா, அதில் வந்து ஒன்றுக்கு மூணு பூஜை யூனிட் நம்ம வச்சிடுறாங்க. ஒரு அடி வித்துங்க, மூணு அடி லென்த்துங்க. ஹாலில் இருந்து ஓப்பன் கிச்சனுங்க. பத்தே காலுக்கு ஒம்பதே முக்காலுங்க. இதுதான் கிச்சனோட சைஸுங்க. அதிலேருந்து பார்த்தோம்னா நமக்கு ஸ்டோர் ரூம் வருங்க. ஸ்டோர் ரூம் வந்து ஸ்டோர் ரூமோட சைஸு நாலே முக்காலுக்கு அஞ்சே காலுங்க. ஹாலில் இருந்து நாலே முக்காலுக்கு அஞ்சே கால் தான் ஸ்டோர் ரூமோட சைஸுங்க. அப்புறம் நம்ம குபேர மூலையில் இருக்கிற பெட்ரூமை நம்ம பார்த்துருவோம். குபேர மூலையில் இருக்கிற பெட்ரூம் வந்து பதினஞ்சரைக்கு பத்தே காலுங்க. அதாவது பக்கத்தில் இருக்கு பக்கத்தில் இருந்துச்சு இல்லைங்களா, அந்த பெட்ரூம் சைஸே தான் இதுக்கும். பதினஞ்சரை அடிக்கு பத்தே கால் பெட்ரூம் சைஸுக்கும் குபேர மூலை லாக்கர் ரூம் வச்சுக்கலாம்.
குபேர மூலையில் லாக்கர் ரூம் வச்சுக்கணும். இந்த இதுலேயே வந்து நமக்கு அட்டாச் வா வாஷ்ரூம் வந்துடுதுங்க. அஞ்சுக்கு அஞ்சே கால் அடி வாஷ்ரூமுங்க. இதுலேயே வந்து அட்டாச் வாஷ்ரூம் வந்துடுது, பாத்ரூம் வந்துடுது. அஞ்சுக்கு அஞ்சே கால் அடிங்க. ஸோ இதுதான் ஓவரால் ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கான வீட்டோட பிளானுங்க. போர்ட்டிகோ, ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, பூஜை யூனிட்டு, ஸ்டோர் ரூமு, கிச்சனுங்க. ஸோ இதுதான் நமக்கு த்ரீ டி வியூவில் பார்த்தா இப்படி தான் வருதுங்க. படிக்கட்டில் கீழேருந்து மேலே ஏறி போர்ட்டிகோ வராங்க. ஹாலுங்க, ரெண்டு பெட்ரூமுங்க, kitchen, store room, attach washroom, ரெண்டு பெட்ரூமுங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாங்க.